Welcome to Ananda samaiyal. இன்றைக்கி டயபெட்டிக்கு சிறந்த ரெமெடி தான் பார்க்க போகிறோம். சம்பா கோதுமை ரவை உப்புமா. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் அது கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பையும் போட்டு அது நல்லா சிவக்க வறுக்கும்போது தேவையான வெங்காயம், நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்து கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்து நல்லா வெங்காயம் ப்ரௌனிஷாக வரும் வர நல்லா வதக்கிக்கலாம். அதன் பிறகு அது கூட ஒரு 4 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அந்த பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா வதக்கி அது நல்லா ப்ரௌனிஷாக வரச்ச தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். தேவையான தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடலாம். அது அந்த தண்ணி ஊற்றின பிறகே நம்ம கொத்தமல்லியை சேர்த்துடலாம். அந்த கொத்தமல்லியும் அந்த தண்ணியோடய கொதிக்கிட்டோம். இது நல்லா கொதித்து வரும்போது நல்லா சலசலன்னு கொதித்து வரச்ச நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரவையை கொட்டி கைவிடாமல் கலரலாம். நான் 250 கிராம் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கேன், சம்பா கோதுமை ரவை. அதை கொட்டி நல்லா கைவிடாமல் கிளறிட்டு அதை நம்ம அப்படியே விட்டோமா கட்டிப்பட்டுரும். கட்டிப்படாத அளவுக்கு பார்த்து கிளறி இறக்கணுமா சம்பா கோதுமை ரவை உப்புமா ரெடி. Thank you. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட்.